வணக்கம் friends, welcome to my channel. இன்று 7/10/2024 திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று திடீர் அதிர்ஷ்டமும் பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாள் பிரச்சனைக்கு இன்று உங்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து நல்ல தீர்வு காண்பதால் இந்த நாள் முழுவதுமே மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் சேர்ந்து கலந்தாலோசித்து நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்களை சுற்றி உள்ளவர்கள் யாவரும் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதோடு அவர்கள் முன்னின்று உங்கள் காரியத்தை நடத்தியும் கொடுப்பார்கள். பலரோடு சேர்ந்தும் செயலால் இன்று மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் உங்கள் நல்ல எண்ணத்திற்கும் இன்று மாபெரும் வெற்றியை காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் பரபரப்புமாக இருக்கும். அத்தியாவசிய பணிகளை கூட முடிக்க முடியாமல் பல தடைகள் வரும். ஆனால் இன்று மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக முடிவதோடு நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். எந்த புது முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது மாபெரும் வெற்றியை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நன்மையும் தீமையும் சேர்ந்த நாளாக இருக்கும். காலையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடப்பது போல் தோன்றினாலும் உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிந்தாலும் மதியத்திற்கு பிறகு திடீரென்றும் ஏற்படும் பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் திணறிதான் போவீர்கள். எந்த வேலையை முடிக்க வேண்டும் என்றாலும் பகல் பொழுதிலே முடிப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு தெய்வ வழிபாடு செய்வதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று குழப்பத்துடனே காணப்படுவீர்கள். காரணம், கேட்டிருந்த இடத்திலிருந்து உதவி வராமலும் சில தடைகளும் வந்த வண்ணம் இருக்கும். குழம்பிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மதியத்திற்கு பிறகு உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் புது முயற்சியும் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரும். இன்று எந்த முயற்சி எடுத்தாலும் மதியத்திற்கு பிறகு எடுப்பது நன்மையானதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். பல நாளாக ஒரு திட்டம் போட்டிருந்தீர்கள், அதை முடிக்க முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. இன்று யாவும் விலகப் பெற்று மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாள். உங்கள் செயல்பாட்டை பார்த்து உங்களை சுற்றி உள்ளவர்களை உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பணவரவும் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று எங்கு திரும்பினாலும் உங்களுக்கு வரவேற்பும் ஒத்துழைப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சி எடுத்தாலும் அதற்கு மாபெரும் லாபம் கிடைப்பதோடு நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக தடைப்பட்டிருந்த பண வரவும் தாராளமாக வந்து சேர்வதால் இது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பல நாளாக இருந்த குடும்ப பிரச்சனை ஒன்று நல்ல முடிவுக்கு வருவதால் மிகவும் மன நிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் பலரும் உங்களிடம் வந்து உதவி கேட்டு நீங்கள் விரும்பி செய்து கொடுக்கும் நாளாகவும் இருக்கும். மேலும் சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று காலையிலிருந்தே உங்களுக்கு நடக்கும் சம்பவம் யாவும் மிகவும் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த வேலையும் திட்டமிட்டு செய்வதால் மாபெரும் ஏற்றம் பெறும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக ஒரு காரியத்தை முடிக்க முடியாமல் தடைகள் இருந்து கொண்டே இருந்தது. இந்த தடைகள் நீங்குவதோடு உங்கள் மனத்தெளிவும் அடையும் நாளாக இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கும் இன்று தீர்வு கிடைப்பதால் இது ஒரு மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்து ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் அனைத்து காரியமும் உங்கள் சொந்த நலன் கருதி இல்லாமல் அடுத்தவர்களுக்காக பொது நலன் கருதி இருப்பதால் மாபெரும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். உங்கள் செயல்பாட்டை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்களை பெருமையுடன் பேசும் நாளாக இருக்கும். மேலும் இன்று நீங்கள் தொட்டது வெற்றி அடைவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் உங்களை விட்டு அகலுவதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடத்துவதற்கும் இன்று வழிவகுக்கும். இன்று எங்கு சென்றாலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து சிறுதூர பயணம் ஒன்று செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். அந்த பிரயாணத்தால் மாபெரும் லாபம் அடைவீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.